தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி கொடி அறிவிப்பு நிகழ்ச்சி நாளைக்கு பிரம்மாண்டமா நடக்க இருக்கு. இந்த நிகழ்ச்சி மூலமா தளபதி ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் பிளான் வச்சிருக்காரு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி கொடி அறிவிப்பு நிகழ்ச்சி நாளைக்கு சென்னை பனையூர்ல இருக்க தளபதியோட அலுவலகத்துல நடக்க போகுது. இந்த நிகழ்ச்சிக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கட்சி நிர்வாகிகளை வர வைக்கணும் அப்படின்ட்டு தளபதி ஆரம்பத்துல முடிவெடுத்தாரு. இதுக்காக காவல்துறை கிட்ட அனுமதி கேட்கும் போது அவங்க அனுமதி கொடுக்க மறுத்திருக்காங்க. இது யாரு செய்யற சதி அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சோ தளபதி ஐயாயிரம் பேர் வேணா, முக்கியமான முன்னூறு நிர்வாகிகளை வச்சு இந்த நிகழ்ச்சியை நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி இப்ப வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. சோ நாளைக்கு காலையில ஒன்பது மணிக்கு மேல பதினோரு மணிக்குள்ள தளபதி பாத்தீங்கன்னா கட்சி கொடியை அறிவிக்கிறாரு. நாற்பது அடி உயர கொடி கம்பத்துல கட்சி கொடியை ஏத்திட்டு தளபதி பாத்தீங்கன்னா நிர்வாகிகள் முன்னாடி பேச போறாரு. இந்த நிலைமையில தளபதியோட ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் பிளான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செப்டம்பர் அஞ்சாம் தேதி தளபதியோட கோட் படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ கோட் படத்தை பாக்குறதுக்கு கிட்டத்தட்ட மொத்தமா ஐம்பது லட்சம் பேர் தியேட்டருக்கு வருவாங்க. சோ அவங்க எல்லாருக்குமே கட்சியோட கொடியை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு தியேட்டர்லயுமே கட்சி கொடி அதிக அளவுல பறக்க போகுது. அந்த வேலைகள் எல்லாத்தையுமே கட்சியோட நிர்வாகிகள் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி தளபதி உத்தரவிட்டிருக்காராம். தியேட்டர்ல மட்டும் இல்ல, ஒவ்வொரு தளபதி ரசிகனோட வீட்லயுமே கட்சி கொடி பறக்கணும் அப்படிங்கிற மாதிரி தளபதி ஆசைப்படுறாரு. சோ தொண்டர்களை தாண்டி ரசிகர்களும் அதை செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தளபதிக்கு இருக்கு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.